திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதிபதே, ஹரஹர மகாதேவா. காரைக்கால் அம்மையார் அவங்க பேய் வடிவம் வேண்டி பெற்றவங்க. அந்த பேயார் அப்படின்னு யார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் போற்றப்படுற அவங்க பேயார் என்று போற்றப்படும் அம்மையாருக்கு அடியேன் அப்படிங்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அம்மையார் இறைவனை வேண்டி பெற்ற வடிவம் தான் அந்த பேய் வடிவம். அதை பேய் வடிவம் பெற்றதுக்கு அப்புறம் அவங்க தன்னைத்தானே காரைக்கால் பேய் அப்படின்னு தனது திருப்பாட்டுகளில் அவர் சொல்லி வர்றாங்க. சேக்கிழார் பெருமானும் பேயார் புராணம் என்றோ அல்லது அவங்களோட இயற்பெயரான புனிதவதியார் புராணம் அப்படின்னோ கூறாமல் இறைவனால் அம்மை என்று அழைக்கப்பட்ட அந்த பெருமையுடையதால் காரைக்கால் அம்மையார் புராணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காரைக்கால் அம்மை பெருமை கூறுவாம் அப்படின்னு தொடங்கி கீதம் முன்பாடும் அம்மை அப்படின்னு முடித்ததுனால முன்னும் பின்னும் அம்மைங்கிற வார்த்தையை வைத்து இறைவனால் அம்மை என்று அந்த மதுர மொழி கொடுத்து அருளப்பெற்ற பெருமையுடையது இந்த காரைக்கால் அம்மையார் புராணம் என்பது. கணவன் பரமதத்தன் கொடுத்து விட்ட அந்த கொடுத்து அனுப்பிய 2 மாங்கனியில் ஒன்றை பசியோடு வந்த சிவனடியாருக்கு திருவமுது படைச்சிடுறாங்க. கணவனுக்கு உணவு படைக்கும் பொழுது அந்த மீதி இருந்த ஒரு கனியை வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அவர் மற்றொரு பழமும் கேட்ட பொழுது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் போய் இறைவன் முன்னால் நிற்கும் பொழுது அவங்க கையில் ஒரு கனி வந்து சேரும். அதை கொண்டு வந்து தன்னுடைய கணவருக்கு கொடுக்கும் பொழுது இப்பழம் மூவுலகளையும் கிடைக்க முடியாத ஒரு அமிர்த கனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும் பொழுது இவங்க இந்த பழம் வந்த எப்படி அந்த பழம் கிடச்சிச்சு அப்படிங்கிறத பரமதத்தன்ட்ட சொல்ல, அவர் இவங்க தெய்வ பெண், அதாவது இன்னொரு இவங்க சொன்னதை நம்பாமலை, அவர் நம்பாமல் அப்படியே இறைவனால் கொடுக்கப்பட்ட பழம்னா இன்னொரு பழத்தை கொண்டு வா பார்க்கலாங்கிறாரு. அதே மாதிரி இறைவன்கிட்ட போய் நீ முன்னாடி கொடுத்த பழம் கூட பெருசு இல்லைப்பா, இப்போ நீ கொடுத்தா தான் நான் சொன்னது வார்த்தைகள் கணவர் நம்புவார் அப்படிங்கிறதுனால இன்னொரு பழத்தை வேண்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த பழத்தை பரமதத்தன் கையில் வாங்கி பார்த்த உடனே மறைஞ்சு போயிடும். அதாவது இறைவன் அருள் அந்த அனுபவத்தை வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. அதை வந்து இவங்க சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு கொஞ்சம் தயங்கி இருந்தாங்களாம் கணவன்கிட்ட அந்த மாங்கனி இறைவனால் கிடைச்சதுன்னு சொல்கிறத. ஆனால் கணவன்கிட்ட மறைக்கக்கூடாது எந்த விஷயங்கிற அந்த இதனால அவங்க அந்த உண்மையை சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உரையில் போட்டிருக்காங்க.
இவருங்க கணவரான பரமதத்தன் இந்த புனிதவதியார், இவங்க இறைவன் அருள் பெற்ற பெண், இவங்க சாதாரண பெண் கிடையாது அப்படின்னு நினச்சி அவங்கள விட்டு விலக எண்ணி தன்னோட வாணிபம் செய்கிறதுக்காக கடல் கடந்து போகிறாரு. அப்படி போகும் பொழுது பாண்டிய நாட்டு வந்து சேர்ந்து அங்கே ஒரு பெண்ணை மணந்து பிறந்த பெண் குழந்தைக்கு இவங்களை வந்து அவங்க தெய்வமாக நினச்சதுனால இவங்களுடைய புனிதவதியாருங்கிற பேரை அந்த குழந்தைக்கு வச்சு வாழ்ந்து வர்றாரு. அப்படி வரும் பொழுது அவங்களுடைய உறவினர்கள் சுற்றத்தார்கள் மூலமாக இவரை அங்கே இருக்கிறத தெரிந்து அம்மையை கொண்டு போய் அவர்கிட்ட விடுறதுக்கு போகும்பொழுது பரமதத்தன் தன்னோட மனைவி மக்களோடு வந்து இவங்களோட திருவடியில் விழுந்து வணங்கவும் சுற்றத்தாரெலாம் என்ன மனைவி காலில் வந்து விழுகிற அப்படின்னு சொன்னால், நீங்களும் விழுந்து வணங்குங்க, இவங்க சாதாரண பெண் கிடையாது, இவங்க தெய்வ பெண் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் தன்னை இனிமேல் தனக்கு கணவனாக இருக்க மாட்டார் அப்படிங்கிறத அறிந்த அந்த புனிதவதியார் இறைவன்கிட்ட இவனுக்காக தாங்கிய இந்த வனப்பு நின்ற தசை பொதி கழிந்து நின்றால் போற்றும் பேய் வடிவு வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இந்த பேய் வடிவுங்கிறது என்ன அப்படின்னா, இந்த உடம்பானது ஐம்பூதங்களால் ஆனது. அந்த பூதங்களில் வாயு மட்டும், அதாவது ஐம்பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்லக்கூடியதில் அந்த காற்று மட்டும் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தோன்றாத பாச உடம்பு தான் நம்ம பேய் வடிவம், நம்ம இப்போ சொல்லக்கூடிய வடிவம். ஆனால் இந்த அவங்களுடைய எடுத்த வடிவம் எப்படின்னா, மண் அந்த பூதம் மட்டும் மிகுந்த வடிவம், காற்று போல் இது விரைந்து செல்லக்கூடிய தன்மையுடையது. களிம்பு நீங்கிய செம்பு பாத்திரம் போன்று பாசம் நீங்கி தூய்மையான சுத்த மாயா உருவம். இது கண்ணுக்கு புலப்படக்கூடிய ஒளி பெற்ற திருவுடம்பு. அந்த நிலையில் அவங்க சிவனோட அந்த அனுபவம், சிவன் அறிவு மாத்திரையே தோன்றி தான் என்பது அற்ற நிலையில், அதான் ஞானம் ஞாதுரு ஞேயம், அறிவு அறிபவன் அறியப்படுவோன், இந்த மூணு இல்லாமல் சிவனோட அந்த சிவனோட வியாபத்துக்குள்ளே, அதான் சிவனோட வியாபத்துக்குள்ளே தான் இருக்கும். அந்த சிவனோட எண்ணத்திலேயே அதுலேயே சிவனோட ஆனந்தத்திலேயே அழுந்தி இருந்து அந்த நிலையில் அவங்க பாடினது தான் அற்புத திருவந்தாதி அப்படிங்கிற அந்தாதி பாடல். அவங்க இன்னும் இரட்டை மணி மாலை நம்மளாம் நிறையா பாடியிருக்காங்க. நம்ம அடுத்த பதிவில் அதை பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.